ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம ராகவோட காதலி வந்து இங்கே கீழே நின்று பார்க்கில் நின்று பேசினே இருக்கும் போது அப்போ ராகவ் வந்து சொல்லுவார், வாழ்க்கை என்னை வந்து இவ்வளோ கடந்த காலத்தை எடுத்துன்னு வந்து இங்கே எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி, கல்யாணம்னா என்ன, அதில் என்ன அன்பு இருக்குது, என்ன பாசம் இருக்குதுன்ட்டு வந்து அபி அவ்வளோ அழகாக என்னை புரிதல் பண்ணா. என்னவோ உன் மனசை நான் ஏதாவது ஹர்ட் பண்ணியிருந்தா சாரி, நீ வந்து உடம்ப ரெஸ்ட் எடுத்துக்க, அபி வந்து மேலே காத்துன்னு இருக்கிறா, நான் போகிறேன்ட்டு அபியை பற்றியே இங்கே வந்து அவங்க காதலிக்கிட்ட பேசும்போது அபி வந்து மொட்டை மாடியில் நின்று இவங்க ரெண்டு பேரையும் பேசுகிறத பார்த்தோன்னே அபி அங்கே என்ன நினைக்கிது தெரியுமா? என்னவோ ரெண்டு பேர் பிரிஞ்சிருந்தாங்க, இப்போ ரெண்டு பேர் ஒன்று சேர்ந்து வச்சுட்டு நம்ம பாட்டுன்னு நம்ம வீட்டுக்கு கிளம்பி போயிடணும், இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து வாழ்ந்தால் அதே போதும்ன்ட்டு அங்கே அந்த குட்டி அபி வந்து இப்படியெல்லாம் யோசிக்குது. ஏன்னா நம்ம ராகவோட மனசில் அபி மட்டும்தான் இருக்கிறாங்கன்னு அது யாருக்குமே தெரியல. அபிக்கு எப்போவுமே துரு துருன்னு அந்த ரவுடி பேபின்னு ஒன்று இருக்கும் பார்த்தியா, அது எப்போவுமே யதார்த்தமாகவே பேசிடுதுங்க. ஆனால் ராகவ் வந்து எப்போவுமே அபியை யாருக்கோசரமே விட்டு கொடுக்க மாட்டார். அபி வந்து தேவதையாக ராகவ் வந்து மனசில் நினச்சி நிற்கிறார். பார்க்கலாம் அபியை மீட்டெடுத்து பொண்டாட்டியை அந்த வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறாரா இல்லை வேண்டான்ட்டு அபியை விட்டு போக போதானே தெரிலங்க.